இன்றைய காலகட்டத்துல நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப இருக்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு AI கத்துக்கோங்க, அப்பதான் ஜாப் நல்லா கிடைக்கும், ஸோ நல்ல பூம் இருக்கும் ஃபைவ் இயர்ஸ்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா நாம ஒரு சில நபர்கள்ட்ட பேசியிருந்தோம் மக்களே, அவங்க எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு அதி அதிகமா பயணம் பண்ணக்கூடிய பிசினஸ் பீப்புள். அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஜென்ரலா எல்லா மதங்கள்லயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சார் உலகம் அழிய போகுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ இந்த உலகம் அழிய போறது AI மூலியமா தான் அழிய போகுதோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏனால் பல journalist from Russia, from U S, from U K நிறைய பேர் இதை ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி உலகம் அழிய போறதுக்கான அடுத்த கட்டம் இது ஏஐயால வரப்போகுது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. இப்ப AI படிச்சா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது இன்றைய தேதி ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த AI படிக்கிறதால மட்டும் வேலை எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. செகண்டு, பல இடங்கள்ல வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க வெளிநாடுகள்லையும் உள்நாடுகள்லையும். ஏன் அப்படின்னா ஏஐயுடைய ஆக்கிரமிப்பு அங்க அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. எல்லாத்துக்கும் மேல உலகம் அழிய போறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த AI அப்படின்னு சொல்றாங்களே, இது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப இந்த நம்ம பேசக்கூடிய இந்த ஒரு கருத்து அப்படிங்கிறது ஆஹ் எப்படி நான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்ன மக்களே, ஆஹ் வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய ஒரு சில நண்பர்கள் கிட்ட பேசும் பொழுது அவங்க ஆஹ் ரஷ்யா, அமெரிக்கா, யூகே, சைனா இந்த மாதிரி இந்த மாதிரி நாடுகளுக்கு சென்று அங்க உள்ள ஒரு சில ஜேர்னலிஸ்ட் கிட்ட பேசும் பொழுது அவங்க கொடுத்த ஒரு தரவுகள் அடிப்படையில் நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த விஷயத்தை. அதாவது ஆஹ் நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இப்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடிய chat gpt யா இருக்கட்டும், இல்ல what ever A I use பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்றாங்களாம். இதெல்லாம் வெறும் ரவோண்டு மடுங்க நீங்க பாக்குறதுல, ஆனால் உள்ளுக்குள்ள இன்னும் டீப்பா போக போக இதுல பெரிய ஒரு ஆபத்தும் இருக்கு, பெரிய விளைவும் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தா மக்களே, அதாவது நீங்க நம்ம AI பார்த்துட்டு இருப்போம், நிறைய ஏஐஸ் இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு AI பத்தி சொல்றேன் இங்க. என்னன்னா, இப்ப நம்ம எல்லாருமே கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணுவோம். கிளைண்ட் கிட்ட ஃபோன் போட்டு பேசி நம்ம ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நேர்ல போய் சொல்றது இல்லாம இப்போ ஸ்லோவா பாத்தீங்கன்னா நேர்ல மீட் பண்றதே குறைய ஆரம்பிச்சு எல்லாமே கூகுள் மீட்டு, ஆன்லைன்ல மீட் பண்ணி பேசி அப்படியாகவே இந்த கிளைண்ட் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது போக ஆரம்பிக்குது இல்ல. இதுக்கு ஒரு AI இருக்கு. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது இருபது, முப்பது, நாற்பது எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. ஒரு நாற்பது விதமான கிளைண்ட், நீங்க கிளைண்ட் எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிற கிளைண்ட் மீட்டிங்கை அதை ரெக்கார்ட் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களை மாதிரியே வெர்ச்சுவல் இமேஜை ஒன்று உருவாக்கிடுவோம். அதற்கு பிறகு நீங்க கிளைண்ட்டை நீங்க மீட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதான். என்ன பண்ணுமா, ஏஐ கிளைண்ட்டை வந்து பேச ஆரம்பிக்குமா. எந்த அளவுக்குன்னா நீங்க எப்படிலாம் பதில் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்குமா. அதே மாதிரி ஒரு சில டேட்டாஸ் தேவைப்படுதுன்னா டக்குன்னு அதுவே சர்ச் பண்ணி அதுவே எல்லாத்தையும் எடுத்து அதை வச்சு பேச ஆரம்பிக்குமா நம்ம வாய்ஸ்ல. ஸோ எதிரில் இருக்கக்கூடிய கிளைண்ட்டுக்கு நம்ம பேசிட்டு இருக்கோன்றதே தெரியும், நம்ம பேசிட்டு இருக்கோன்றதா தெரியுமோ, நம்ம இல்லைன்றதே தெரியாது. அந்த அளவுக்கு துல்லியமான A I எல்லாம் வரப்போகுது. வந்திருக்கு சில விஷயங்கள்லாம் A I வந்திருக்கு. பட் இன்னும் அது இன்னும் டீப் சீக்கா போக போக துல்லியமா நம்ம பேசுற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரி விளைவை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா மக்களே, ஒரே நேரத்துல ஒரே மாதிரி நபர் அவர் மாதிரி எல்லா பிசினஸ் பண்றவங்களும் பாத்தீங்கன்னா, இப்ப என்ன மாதிரி ஒருத்தர் தேவைப்படுதுப்பா, ஏன்னா என்ன மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் நான் எப்படி கிளைண்ட்டை பேசுமோ அதே மாதிரி பேசுவாருப்பா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்குறதுக்காகவே உருவாக்கப்பட்டுட்டு இருக்கிறதா இந்த A I அப்படிங்கிறாங்க. இதன் மூலியமா மல்டிபிள் கிளைண்ட்ஸை நம்ம அந்த பர்டிகுலர் ஓனரே இல்லாம ஏஐலேயே அந்த ஹேண்டில் கிளைண்ட் ஹேண்டில் பண்ணி கொரிஸை ஃபுல்ஃபில் பண்ணி பட்ஜெட் கொடுத்து பேமெண்ட்டை வர வைக்கிறதுக்கு வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இதுவுமே டிப் ஆஃப் ஐஸ்பர்க் அப்படிங்கிறாங்க. இப்ப என்னதான் ஆக போகுது அடுத்தது அப்படின்னு கேட்கிறப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா, இப்போ அமெரிக்கா இங்க உள்ள உள்நாட்டு போர் வேற வேற நாடுகள் இஸ்ரேல் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கலாமே. இப்ப இஸ்ரேல்லாம் சண்டை போடுறாங்கன்னா அது அமெரிக்கா தடுத்து நிறுத்துறதுக்கு எந்த வேலையும் பார்க்காம தூவம் போட்டுட்டு இருக்கான். ஏன் அப்படின்னா அமெரிக்காக்குள்ள அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ அவ்வளோ இருக்கு, எங்க அது வெளியே வந்துருமோ வெளியே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுனால இந்த மீடியாக்கள் அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக இந்த வேலையை பாக்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா அதுல ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கால இருந்து ஏகப்பட்ட இந்தியன்ஸ் துரத்தி விடப்படுறாங்க. ஏன்னா வேலை இல்லை, வெளியே போங்க. அமெரிக்காவில அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ, அவங்க நாட்டு மக்களுக்கு வேலை வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது பெரிய தொந்தரவு, பெரிய இஷ்யூவாகவே போயிட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முக்கியமா இந்தியன்ஸுக்கு வேலை கொடுத்துட்றாங்க, அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இன்னொரு aspect, Indians hard working people basically. Americans அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கிங்கும் கிடையாது, ஸ்கில்ஃபுல்லாகவும் கிடையாதுன்றது ஒரு பாயிண்ட் தான். இருந்தாலுமே இப்போ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வரும் பொழுதே நான் அமெரிக்கர்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியே ஆட்சிக்கு வர்றார். ஸோ இதன் காரணமாக இங்க இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் துரத்தி விடுறாரு இல்லைங்களா. இன்னொரு சிக்கலும் இருக்குன்னாங்க என்னன்னா, இங்க ஸ்கில்ஃபுல் லேபர்ஸா இருக்கக்கூடிய விஷயங்கள், உதாரணத்துக்கு ஆஹ் ரெண்டு விதம் வேலையை பிரிச்சுக்கலாம் மக்கள். வேலை ரெண்டு விதமா இருக்கு. சாஃப்ட்வேரை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஜாப் பார்க்குறவங்க அவங்க ஒரு விதம், இன்னொன்னு ஸ்கில்ஃபுல் லேபர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு பிளம்பிங் ஒர்க் இருக்கு அப்படின்னா பிளம்பிங் ஒர்க்கை ஒரு பிளம்பர் வந்து தான் சரி பண்ணும். எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, டிரைவர் ஒர்க்கு, மிஷின்ஸ்லேயே ஒரு சில விஷயத்த நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு ஹியூமன் தேவைப்படுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் ஸ்கில் பேஸ்ட் ஜாப்ஸ்னு வச்சுக்கலாம். இப்போ சாஃப்ட்வேர் ஆப்ரேட்டர் ஜாப்ஸ்லாம் எடுத்துக்கலாமே. இந்த சாஃப்ட்வேர் ஆப்ரேட்டர் ஜாப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி இருக்கிறோம், ஒரு ஆப் டெவலப் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா இந்த ஆப்பை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே AI டேக் ஓவர் பண்ணும் போது பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஐடி டிபார்ட்மெண்ட் ஐடி நிறுவனங்கள் எல்லாம் கொத்து கொத்து ஆட்களை வெளியே அமிச்சாங்க. ஏன்னா வேலை இல்லாம இல்லை, வேலை இருக்கு, ஆனா அந்த வேலையை AI பண்ண போகுது. ஸோ நீங்க ஸ்கில்ஃபுல் லேபரா இல்லாம இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வேலை AI பண்ண போகுது அப்படிங்கிறதா எங்க பிரச்சனை. அப்ப நம்ம கேட்டோம், அப்ப AI கத்துக்கோங்க வேலை கிடைக்கும்னு சொல்றாங்களே எப்படி சார்னா, எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்பு இல்லை சார். ஏனால் AI கத்துக்கிட்டாலும் கத்துக்கலனாலும் நம்ம வேலையை AI பண்ண போகுது. அதாவது ஒரு சாஃப்ட்வேர் AI இருக்குன்னா AI ஆட்டோமேட்டிக்கா ப்ராம்ப்ட் அடிச்சுக்கும், அதுவே அந்த வேலையை பண்ணிக்கும். இது எல்லாமே ஆட்டோமேஷனா நடக்க ஆரம்பிக்க போகுது கூடிய சீக்கிரத்துல. டவுன் லைன் ஃபைவ் இயர்ஸ் சொல்றாங்க, அஞ்சு வருஷத்துல நடக்க போகுது அப்படின்றாங்க. இப்படி நடந்துருச்சுன்னா உங்க ஏஐ ஹேண்டில் பண்றதுக்கும் மனுஷன் தேவையில்லை, ஏஐக்கும் மனுஷன் தேவையில்லை. ஸோ ஒரு சாஃப்ட்வேர் டிபெண்ட் ஜாப்ஸ் எது பண்றதா இருந்தாலுமே அதை AI பண்ணிட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால மனுஷனுக்கு ஜாப் இல்லாம போகும். So people will become jobless. அடுத்தது நெக்ஸ்ட் லெவல். அப்ப ஸ்கில் பேஸ்ட் ஜாப்ஸ் தான் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு சிக்கல் என்னன்னா, இப்போ நிறைய ரொபாட்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஆஹ் ரோபோக்கள் அதிகமா உற்பத்தி பண்ணக்கிறதுக்கான காரணம் இப்ப நீங்களே பார்க்கலாம். இப்போ நான் ரீசெண்டா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போயிருந்தப்ப பார்த்தேன், ஆஹ் சர்விங்கெல்லாம் மனுஷங்க வரதே கிடையாது. நம்ம இந்திரன் படத்துல பாக்குறப்போ ஒரு ஒரு அலுமினிய குண்டாமா ஒன்று இருக்கும் பாருங்க, அது அப்படியே வருது, தண்ணி கொண்டு வருது, அது நெஞ்சில வந்து ஒரு இது இருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, என்ன வேணும் நம்ம டை கிளிக் பண்ணிட்டோம்னா அதுவே போது அதை கொண்டு வந்து கொடுக்குது. நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அங்க சர்வர் அப்படிங்கிறத கட் பண்றதுக்கு ரோபோட்ஸ் உருவாயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் பத்து வருஷத்துக்குள்ள எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றீங்க சப்போஸ் என் வீட்டுல வந்து பைப்பு கட் ஆயிடுச்சுங்க, இல்ல பைப்பு துருபிடிச்சு போச்சு, பைப்பு இஷ்யூஸ் இருக்கு, பைப்பை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்றீங்கன்னா அந்த கம்பெனில இருந்து ஒரு ரோபோ வரும், வந்து அதுவும் சரி பண்ணிட்டு போயிடும். எலக்ட்ரிஷியன் வேண்டாம், பிளம்பர் வேண்டாம், எதுவுமே வேண்டான்ற மாதிரி ஆயிடும். So robo based skill labourers உருவாயிடுவாங்க. நீங்க என்ன அட்வான்டேஜ் அதில் பாக்குறாங்கன்னா, டயர்ட் ஆகாத ரோபோ, சாப்பிட சாப்பிட டைம் எடுத்துக்காது, தமனுக்கு டைம் எடுத்துக்காது, குடிச்சிட்டு மல்லாக்கப்படுத்துறாது, நாளைக்கு வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லாது, கரண்ட் மட்டும் கொடுத்தா போதும், அது பாட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கும் twenty four by seven. So இது அட்வான்டேஜை மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னா மக்கள் இந்த ரொபோட்டிக் பேஸ்டு ஸ்கில் லேபரர்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த ரோபோட்ஸே வந்து வீட்டை ரிப்பேர் பண்ணும், எல்லா வேலையும் பார்த்துக்கும். ஸோ அப்போ ஸ்கில் பேஸ்ட் லேபரர்ஸ்க்கும் வேலை இருக்காது. அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் சாஃப்ட்வேர் பேஸ்டு ஒர்க் பண்ணாலும் வேலை இல்லாம போயிடும், ஸ்கில் பேஸ்டுக்கும் இருக்காது. இப்போ என்ன ஆகும்னா நிறைய ஒன் மேன் கம்பெனி உருவாக ஆரம்பிச்சிருன்றாங்க. ஒரே ஒரு ஆள் தாங்க அந்த கம்பெனிக்கு, அவரே எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாமே ரொபாட்டிக், எல்லாமே ஆட்டோமேட்டட், எல்லாமே AI பேஸ்ட். ஒரு லீடு உள்ள வருதுன்னா அந்த லீடை ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணி எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த பணத்தை நம்ம அக்கௌண்ட்ல வர வச்சு போய் வேலையை முடிச்சுட்டு வரைக்கும் மொத்தமாக ஆட்டோமேட்டிக் பண்ணி வச்சிடலாம். ஆட்டோமேஷன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவர் சும்மா போய் உட்காரலாம், ஆஃபீஸ்ல வெளியே வரலாம், ஆஃபீஸ் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், எது வேணா பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒன் மேன் ஓனர்ஷிப்ஸ் நிறைய உருவாக ஆரம்பிக்கும், சிங்கிள் மேன் கம்பெனிஸ் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ சிங்கிள் மேன் கம்பெனிஸ் உருவாக ஆரம்பிச்சதுனால் எத்தனை பேர் கம்பெனி நடத்த முடியும், எவ்வளவு அஃபோர்டபுளா இருக்க முடியும் அதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ அப்போ என்ன ஆகும்னா டிஃபால்ட்டாவே வேலையில்லா திண்டாட்டம் பயங்கரமா அதிகமாயிடும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இப்ப நீங்க பார்த்துருக்கலாம் ஸ்ரீலங்கால நடந்த விஷயங்கள்லாம், மக்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு மேல அவனை வந்து நேர்மை ஒழுக்கம் எதுவுமே கடைபிடிக்க முடியாது. கொள்ளடிப்பான், கொலை பண்ணுவான், ஏதாவது பண்ணி அந்த பணத்தை புடுங்க பார்ப்பான், ராபரி நடக்கும். ஸோ இஷ்யூஸ் அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ இது இது வந்து அடுத்த லெவல்ல ஒரு பத்து வருஷத்துக்குள்ள ரோபோட்ஸ் அண்ட் AI நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிரமிப்பு பண்ணத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேலை இல்லாமல் போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னா இந்த நிலைமை ஏற்பட்டுரும் சார் அப்படிங்கிறாங்க. இப்போ அதையும் நம்ம கேட்ட ஒருத்தர்ட்ட, இது வந்து இது உருவாகினா ஒரு ஒரு பெரிய தப்பாயிடுமே சார், நாடே ஒரு அமைதியின்மையான உருவாயிடுமே என்ன? ஆமா சார், எல்லா மதங்கள்லயுமே வந்து சொல்லுவாங்க பாருங்க, ஜட்மெண்ட் டேன்னு சொல்லுவாங்க. அது எல்லா மதத்திலயும் இப்ப இந்து மதத்துல வந்து கல்கி அவதாரம்பாங்க, கிறிஸ்டியானிட்டி வந்து கிரைஸ்ட் வருவாருன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமத்துலயும் அது ஒரு ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் எல்லாத்துலயுமே அந்த மாதிரி வந்து ஒரு கட்டத்துல உலகம் அழிஞ்சு அந்த சமயத்துல அவங்களோட கடவுள் உருவாகுவாரு. அப்ப வந்து அழிஞ்சு போய் எல்லாமே ஒண்ணுமே இல்லாம தரமட்டமாயிட்டு இருக்கிற மிச்சம் இருக்கிறவங்க மட்டும் ஃபார்ம் ஆகி ஒரு ஒரு கண்ட்ரியா ஃபார்ம் ஆவாங்கன்னு ஒரு கான்டென்ட் கான்செப்ட் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கான்செப்டுக்கு நோக்கி இந்தியா உலகம் பயணப்பட ஆரம்பிச்சிடும் சார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. கேட்கிறப்ப நமக்குலாம் இமேஜின் பண்ணி பார்க்கவே பயமா இருக்கு மக்களே. ஆனால் இதுதான் உலகத்துடைய அழிவுக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஏஐல நம்ம பார்க்கறது எல்லாமே tip of an iceberg sir. கீழே ஒரு பெரிய மலை இருக்கு, அந்த மலை கப்பலை வந்து கவுக்காம விடாது அப்படின்றாங்க. ஸோ அதை நோக்கி தான் உலகம் பயணப்பட்டுட்டும் இருக்கு, அது எங்கேயுமே தடுக்கப்படலை. ஸோ இதுக்கு என்ன ஒரு ரெமடி இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஐநா சபை கூடும் பொழுதும், இப்ப போன வாட்டி கூடினப்ப மூணு விஷயத்தை பத்தி பேசினாங்கன்னு சொல்றாங்க. ட்ரக் டிராஃபிக்கிங், ஹியூமன் டிராஃபிக்கிங், அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கூடிய விரைவில் இந்த AI அட்வான்ஸ்மெண்ட்டை குறைச்சி ஒரு சில விஷயம், உதாரணத்துக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மெடிக்கல் ரீதியா உருவாக்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் ஹியூமனுக்கு டெஸ்ட் பண்றதுக்கு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க ஐநா சபை. சரி, பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இருக்கிற மாதிரி ஏஐல என்னதான் அட்வான்ஸ்மெண்ட் இருந்தாலும் இந்த மாதிரியான சமாச்சாரங்களை உருவாக்க கூடாது, ஒரு ஆண்ட்ரோ ஹியூமன் ரோபோ உருவாக்கக்கூடாது, ஆஹ் இல்லை இந்த மாதிரி ரோபோ ஆட்டோமேஷன் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேர்ல்ட்லாம் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து உருவாக்குனா மட்டும்தான் இந்த உலகம் அழியாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனால் எல்லா மதத்திலையும் போட்டிருக்க மத புத்தகங்களை போட்டிருக்கிற மாதிரி உலகம் அழிவுக்கு நோக்கி ஓடி கடைசியா உலகத்துல நிறைய பேர் இறந்து போய் இருக்கிற எஞ்சிய மிச்ச மக்கள் மட்டும் ஒண்ணு சேர்ந்து ஒரு புதுசா ஒரு விஷயத்த உருவாக்குவாங்கன்னு ஒரு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த கான்செப்ட் உருவாயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கின்றது. இந்த அச்சம் ஏற்படாமல் இருக்க இருப்பதற்கு ஆஹ் உலக நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ஏஐயுடைய ஆஹ் ஒரு பிரச்சனை டிராபேக்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு இப்படியே போச்சுன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்டுன்ற தெரிஞ்சுக்கிட்டு ஏஐயோட அட்வான்ஸ்மெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணுன்றது தான் நீங்க கோரிக்கை மக்களே. நினைக்கிறேன். அப்படியே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.